ஒரு போதும் உன்னை நானும் விடமாட்டேன், தோற்று போக ஜெயிப்போமே நாம இந்த புவி மே.
அம்மு எங்கே போனா இந்த நேரத்தில்? கிச்சன்லேயும் இல்லை, எங்கே தான் போயிருப்பா? அம்மு அம்மு பாத்ரூமில் இருப்பான்னு பார்த்தா பாத்ரூம்லேயும் இல்லை. அம்மு அம்மு எங்கடி போன? எங்கே தான் போயிருப்பா இவ? இந்த நேரத்தில் நான் எங்கே போய் தொலாவுறது? ஆ, இங்கே எப்படி வந்தா இவ? நான் பார்க்கும்போது இவ இங்கே இல்லை. அம்மு அம்மு, இது என்ன மேஜிக் மாதிரி இருக்கு? நான் தான் ஒருவேளை சரியா பார்க்கலையோ?
The next day.
Ammu Ammu எங்கே போன? எங்கே போயிருப்பா இவ? என்ன நைட்டானா காணாம போயிடுறா? அம்மு அம்மு பாத்ரூம்லேயும் காணுமே. என்ன நடக்குதுன்னே தெரியலையே. இதை யார்கிட்ட போய் சொல்றது நான்? ஒருவேளை அன்னைக்கு மாதிரி இப்போ பெட்டில் இருப்பாளோ? போய் பார்ப்போம். ஆ, ஏதோ தப்பா நடக்குது இங்கே. நாளைக்கு தூங்காம இவ எங்கே போறான்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். ஹே திவ்யா, எப்படி இருக்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, வா வந்து உட்காரு. ஏதோ இருக்கேன், நீ உட்காரு ஃபர்ஸ்ட். என்ன ஒரு அதிசயம், வீட்டுக்கெல்லாம் வந்திருக்க. உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். பேசு, இங்க யாரும் இல்லையே. அம்மு நைட் ஆனா காணாம போயிடுறாடி. ஏய் என்னடி சொல்ற? உண்மையாக தான் சொல்றேன். எங்க போனான்னு தேடிட்டு வந்து பார்க்கறதுக்குள்ள அதே இடத்துல படுத்திருக்கிறா. அப்ப நீ ஒழுங்கா பார்த்துருக்க மாட்ட. நானும் அப்படிதான் ஃபர்ஸ்ட் நினைச்சேன். ஆனா டெய்லி இப்படிதான் நடக்குது. சரி, எங்க போறான்னு பாரு. அதுதான் யோசிச்சு வச்சிருக்கேன். இன்னைக்கு தூங்காம அவ எங்க போறான்னு கண்டுபிடிக்கணும். ரொம்ப பயமா இருக்குடி. எதுக்கு பயப்படுற? ஃபர்ஸ்ட் என்னன்னு பாரு, அப்புறம் எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஒருவேளை அவளுக்கு தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்கோ என்னமோ. எதுக்கும் ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கலாம்ல. எனக்கு தெரியாத என் பொண்ணை பற்றி? அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. சரி, அப்போ இன்னைக்கு நைட் அவள் எங்கே போறான்னு கண்டுபிடி ஃபர்ஸ்ட்டு. ம், ஏதாவதுனா எனக்கு ஃபோன் பண்ணு. நீ ஃபஸ்ட்டு பயப்படாமல் இரு. சரி, நான் கிளம்புறேன், பார்த்து போ. இன்னைக்கு தூங்காமல் அவள் எங்கே போகிறான்னு பார்க்கணும். எங்கே போகிறா இவ? ஹலோ, நான் தான் திவ்யா பேசுகிறேன். கொஞ்சம் சீக்கிரம் வாடி, ரொம்ப பயமாக இருக்கு எனக்கு. பயப்படாத ஃபஸ்ட்டு. நீ எங்கே இருக்க இப்போ? நான் வீட்டுக்கு வெளியே தான் நிற்கிறேன். நீ அங்கே இரு, நான் வரேன். ம், ஏன் இங்கே நின்றுட்டு இருக்க? போய் பார்க்கலாம்ல அவள் எங்கே போகிறான்னு. அப்படி நான் போய் பார்க்கறதுக்குள்ளே மறுபடியும் உள்ளே போய் படுத்துட்டானா? அதனால தான் உன்னை கூப்பிட்டேன். வா, ரெண்டு பேரும் போய் பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடி. நான் வரேன்ல, வா போகலாம். என்னடி இது, நம்ம பார்க்கறது உண்மையா? அம்மோ கத்தாத, அமைதியா இரு. ஐயோ, என் பொண்ணு அங்கே இருக்கிறா. நம்ம பார்த்தது தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம பொண்ணுக்கு தான் ஆபத்து. அவளே வந்துருவா, வா போகலாம். எப்படி என் பொண்ணை விட்டுட்டு வர்றது? அவளே வந்துருவா, அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், வா போகலாம். ஒன்றும் இல்லை, கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்த்தா இங்கே படுத்திருப்பான்னு. நைட் ஆனால் ஆவி தான் வந்து உன் பொண்ணை கூட்டிகிட்டு போயிருக்கு.
இப்போ என்ன பண்ணுறது? பயப்படாத, காலையில் முனியப்பன் கோயிலுக்கு போயிட்டு கயிறு கட்டிட்டு வரலாம். சரியாயிருவாளா? முனியப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்தா பில்லி சூனியம் ஆவி பேய் பிசாசு எதுவுமே நம்மளை தீண்டாது. நீ பயப்படாம இரு. சரி, அப்போ காலையில் போயிட்டு வந்துடலாம். நான் காலையில் வரேன். இங்கே எதுக்குமா கூட்டிகிட்டு வந்தீங்க? கோயிலுக்கு வந்து ரொம்ப நாள் ஆகுதுல்ல, அதனால தான். கயிறு கட்டியாச்சா? ம், கட்டியாச்சு. எதுக்குமா கயிறு? நீ ஸ்கூல் ஃபஸ்ட்டாக வரணும்ல, அதனால தான் கயிறு கட்டியிருக்கு. வீட்டுக்கு கிளம்பலாம்.